திமுக கூட்டணியில் எத்தனை தொகுதி பங்கீடு கேட்டிருக்கீங்க?
அதெல்லாம் இன்னும் பேசவே இல்லை. முதல் ரவுண்டு சும்மா பார்த்து வந்திருக்காங்க. தொகையோ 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 எந்த எத்தனை எண்ணிக்கையோ எந்த இடமோ அது ஒன்றும் பேச
இல்லை. நீங்கள் எத்தனை இடம் கேட்கறதா இருக்கிறீங்க?
அது உங்ககிட்ட எப்படி சொல்ல?
ம.தி.மு.க. நிறுவனரும் பொதுச் செயலாளருமான வைகோ செய்தியாளர் சந்திப்பில் எத்தனை சீட் உங்களுக்கு தி.மு.க. வழங்கியுள்ளது என்று நிருபர்கள் கேள்வி எழுப்பியதற்கு தொகை குறித்தும் எண்ணிக்கை குறித்தும் இன்னும் பேசப்படவில்லை என பதில் அளித்துள்ளது விமர்சிக்கும் விதமாக உள்ளது. இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து சீட் பற்றி மட்டும் அல்ல ரூபாய் நோட் குறித்தும் கூட்டணியில் விவாதிக்கப்படும் போல என்று இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர். பொதுவாகவே வைகோ ஸ்டாலினை தரக்குறைவாக விமர்சித்த ஏராளமான வீடியோ பதிவுகள் இன்றும் சமூக வலைதள பக்கங்களில் வைரலாவதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ம.தி.மு.க. தி.மு.க.வுடன் கூட்டணியில் உள்ளது. தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களே உள்ளதால் கூட்டணி கட்சிகள் இட ஒதுக்கீடு குறித்து விவாதித்து வருகின்றது. அந்த வகையில் செய்தியாளர் சந்திப்பில் இட ஒதுக்கீடு குறித்து கேள்வி எழுப்பினால் தொகை ஒதுக்கீட்டை நாங்கள் இன்னும் பேசவில்லை என்று வைகோ கூறியுள்ளது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. மக்களுக்குத்தான் பணம் கொடுத்து தி.மு.க. ஓட்டு பெற முயற்சிக்கிறது என்றால் கட்சியே பணம் கொடுத்து தான் கூட்டணியில் சேர்த்துள்ளதா என்று சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியை நினைவில் வைத்து பொதுமக்கள் வாக்களித்தால் நல்லது என்றும் தெரிவித்து வருகின்றனர்.